அன்பர்களுக்கு வணக்கம். குரு தோஷம் போக்கும் எளிய பரிகாரங்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நவகிரகங்களில் பரிபூரண சுபகிரகம் என்று போற்றப்படுபவர் குரு பகவான். உயர்கல்வி, மழலை பாக்கியம், திருமணம் போன்ற அனைத்திற்கும் காரகத்துவம் வகிப்பவர். இவர் இருக்கும் இடத்தை விட இவர் பார்க்கும் இடம் அதிக நன்மைகளை தரும். ஒருவருடைய ஜாதகத்தில் இவர் வலிமை பெற்றவராக இருக்கும் பொழுது அவருக்கு சகல நன்மைகளும் நடைபெறும். இவர் ஜாதகத்தில் இருக்கும் ஸ்தானத்தை பொறுத்து அவரவருக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளையும், குரு வலு குன்றியோ அல்லது தோஷம் பெற்றிருந்தாலோ செய்யக்கூடிய பரிகாரங்கள். ஜாதகத்தில் குரு வலிமையாக இருந்தால் ஒருவன் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக்குவார். குருவின் பார்வை நமக்கு பல நன்மைகளை தரும். அவரின் பார்வை நம் மீது அதிகமாய் படுமேயானால் நம் பணத்தை நன்று சம்பாதிக்க முடியும். சுபகிரகங்கள் வரிசையில் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் ஆகிய 4 கிரகங்கள் குறிப்பிடத்தக்கன. அவற்றில் மிகவும் நற்பலனை நமக்கு அள்ளி வாரி வழங்குபவர் குரு பகவானே ஆவார். தனகாரகன், புத்திரகாரகன் என்று அழைக்கப்படும் இவரே ஒரு மனிதன் சம்பாதிக்கும் பணத்திற்கும் அவனுடைய குழந்தைகளின் நலனுக்கும் காரணமான கிரகம். ஒரு மனிதன் பிறந்ததன் அடிப்படையின் நோக்கமாக வம்ச விருத்திக்கான ஆதாரமான கிரகமும் குரு பகவானே. இந்த ஒரு அமைப்பால் தான் அவர் அனைத்து நிலைகளிலும் முதல்வராக வைத்து பார்க்கப்படுகிறார். பணத்திற்கு அதிபதி குருவே. ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல அமைப்பில் அமர்ந்து அவரின் குருதசையும் நடக்குமானால் அவர் அளவிற்கு அதிகமாக பணத்தை சம்பாதிப்போர் வேறு யாருமே இருக்க முடியாது. நவகிரக தலங்களில் குருவுக்கு முதன்மையான தலமாக திகழும் கும்பகோணம் அருகே உள்ள ஆலங்குடிக்கு சென்று குருவருள் பெறுவது மிகவும் நல்லது. நீங்கள் சென்னையில் உள்ளவங்கன்னா சேக்கிழார் பெருமான் 1000 வருடங்களுக்கு முன்பே போரூரில் எழுப்பப்பட்ட அருள்மிகு ராமநாதீஸ்வர பெருமான் திருக்கோயிலுக்கு வியாழந்தோறும் சென்று வழிபடுவது மேன்மையை தரும். இத்திருத்தலத்தை வட ஆலங்குடி என்று பக்தர்கள் அழைக்கிறார்கள். தென் மாவட்டத்தில் உள்ளவர்கள் எம்பெருமான் செந்திலாண்டவரின் அருள் தலமான திருச்செந்தூருக்கு சென்று வழிபடலாம். சென்னை பாடியில் உள்ள திருவல்லீஸ்வரர் ஆலயம், தென்குடித்திட்டை போன்ற தலங்களும் குருவின் அருள் தரும் கோயில்கள். இவர் ஜாதகத்தில் வலிமை இழந்திருக்கும் நிலையில் வியாழக்கிழமைகளில் அவருக்கு உரிய மஞ்சள் நிறத்தில் இருக்கும் லட்டுகளை வாங்கி தட்சிணாமூர்த்திக்கு நைவேத்தியம் செய்து கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு வழங்குவதும், மங்களகரமான மஞ்சள் நிற பொருட்களை பிறருக்கு தானம் கொடுப்பதும் சிறந்த பரிகாரம். செல்வந்தர் யோகம் தரும் அமைப்பில் இருக்கும் குரு என்னென்ன நன்மைகளை செய்வார்னு சொல்கிறேன்.
நல்ல நெறி, நன்னடத்தை, கருணை உள்ளம், ஆன்மீக ஈடுபாடு, தூய சிந்தனை, குழந்தைகள், செல்வம், அன்பு, மஞ்சள், ஆன்மீக நாட்டம், யோகா, இனிப்புச்சுவை, அரண்மனையே நமக்கு கிடைக்கும். நேர்மையான விவாதம், ஆழமான அறிவு, அதிர்ஷ்டம், கோடிக்கணக்கில் பணம், தங்கம், சாஸ்திரம், அருள்வாக்கு, சுபயோகம், அதிர்ஷ்டம், இன்னும் நிறைய இருக்குது. இவை எல்லாவற்றையும் அருளக்கூடிய வலிமை பெற்றவர் குரு பகவான். குரு பகவான் இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்திற்கு தான் வலிமை அதிகம்னு சொல்லுவாங்க. குரு அருள் மட்டும் நமக்கு இருந்துச்சுன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு தைரியம் கிடச்சிடும். என்ன ஆகுமோ ஏதாகுமோன்ற பயமே இருக்காது. ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவிழந்து காணப்பட்டாலும் குரு மட்டும் வலுவிழக்கவே கூடாது என்பது ஒரு மறைமுக விதி. முக்கியமாக எந்த ஒரு யோக ஜாதகத்திலும் லக்னத்திலையும் ராசிலையுமே குறைந்தபட்சம் லக்னாதிபதியோ குரு பார்த்தே தீர்வார் அல்லது வலுப்பெற்றிருப்பார். நம்ம கையில் எவ்வளோ பணம் சேருதோ அது குருவோட காரணத்தினால தான். செல்வந்தர் யோகம் தரும் அமைப்பில் இருக்கும் குரு எந்த வழிகளை வேணாலும் நமக்கு நன்மைகளை செய்வார். அவர் நம்ம ஜாதகத்தில் வலுப்பெற்றிருக்கணும், அவ்வளோ மட்டும்தான். அவரோட பார்வை நம்ம மேலே பட்டாலே நமக்கு சுபிக்ஷந்தான், சுப நிகழ்ச்சிகள் நமக்கு நடந்தேறும். நம்ம எதை தொட்டாலும் அது பொன்னாகும். நமக்கு ஜாதகத்தில் அவரோட பார்வை சரியில்லைன்னா நம்ம குருஸ்தலங்களுக்கு சென்று சில பரிகாரங்களை செஞ்சோன்னா நமக்கு குரு அருள் கிடைக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்ககிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான், நிச்சயம் செய்யணும். வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தை தண்ணி வச்சோன்னா விலங்குகளும் பறவைகளும் அதை குடிப்பாங்க. இது நம்மளால் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான். நீங்கள் படிப்பிற்காகவோ இல்லை வேலைக்காகவோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக வெளியில் போகிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக கையில் ஒரு வாட்டர் பாட்டிலும் கொடையும் வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப கடுமையாக இருக்குது வெயில். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதை விடவும் மோசமாக இருக்கலாம். நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.